நண்பர்களுக்கு அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். ஒரு சில காரணங்களுக்காக நம்ம ஆட்டுப்பண்ணைங்கிற யூடியூப் நேமை வந்து நம்ம முத்து 709ங்கிறத மாற்றிட்டோம். உங்களுடைய ஆதரவு வந்து நம்மளுக்கு ரெகுலராக கொடுங்க. நம்மளுக்கு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இடம்பெறும். ஆட்டுச்சந்தை மட்டும் இல்லாமல் பல்வேறு வகையான பொழுதுபோக்கு வீடியோக்களும் இடம்பெறும். இன்றைக்கி நாம் எங்கே இருக்கிறோன்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை ஆட்டுச்சந்தையில் தான் இருக்கிறோம். நம்ம யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து. இந்த வாரம் பார்த்திங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை ஆட்டுச்சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்மறி வளர்ப்பு குட்டி வந்து பார்த்திங்கன்னா குட்டி அதிகமாக வந்துடுச்சு. குட்டி வாங்குறதுக்கு இந்த வாரம் ஆள் இல்லைங்க. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 5500 வரைக்கும் வந்துச்சுங்க. போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபாய்க்கு விற்ற குட்டிகளை கூட அந்த வாரம் ஒரு 500 600 வரைக்கும் கூட ரேட்டு கம்மியாக தான் போயிட்டு இருந்தது. ஏன்னா இப்போ பனிக்காலங்கிறதுனால வளர்ப்பு குட்டி வாங்குறதுக்கு அதிகமாக ஆர்வம் இல்லாமல் இருக்குது. குட்டி வாங்குற நண்பர்கள் கொஞ்சம் இந்த வாரம் பார்த்திங்கன்னா குட்டி எல்லாமே நிறையா குட்டி வந்துருந்துச்சுங்க. உயிரடைக்க வந்து பார்த்திங்கன்னா 13 கிலோ, 14 கிலோ, 15, 16, 11, 12 கிலோ இருந்த கூட இருந்துச்சுங்க. 5000லேருந்து 7000 வரைக்கும் குட்டி இருந்தது. குட்டி இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு 500 600 வரைக்கும் கூட ரேட்டு குறைஞ்சதாக இருந்தது. ஏன்னா குட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா நம்ம குட்டி சந்தையில் கூட்டமே இல்லை. இந்த குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு குட்டியோட விலை பார்த்திங்கன்னா 6000 விலை சொல்லியிருந்தாருங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா 5700 வரைக்கும் ஒரு 3 குட்டி வாங்கிட்டு போனாங்க. குட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உயிரடைக்கு 15 16 கிலோ வருங்க. இந்த குட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 15 16 கிலோ வரும். நல்லா மேய்ச்சல் எடுக்கிற குட்டி தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பிறவை குட்டிக்குது, மீதி எல்லாமே கெடா குட்டிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா கறிக்கா வர செம்மறி ஆடுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஆடு இருக்குது, கெடாய் இருக்குது, கறி ஆடு இருக்குது, பிறவை குட்டி இருக்குது. இந்த ஆடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோட விலை பார்த்திங்கன்னா 9000 சொல்லியிருக்காரு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லு ஆடுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கெடாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 16,000 சொல்லியிருந்தாருங்க. இன்னும் கெடாயெல்லாம் பல்லு போடலங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது மாதிரி ஆடு பெரிய ஆடெல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாம். நல்லா பெருவாட்டாட கெடாய் வேணும்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து இது மாதிரி நல்லா பெருவாட்டு கடாயெல்லாம் எடுத்துக்கலாங்க. உயிரடைக்க வந்து பார்த்திங்கன்னா 35 கிலோ 40 கிலோ இருக்கிறங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். விலை பார்த்திங்கன்னா 20,000லேருந்து 28,000 வரைக்கும் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பல்லு 4 பல்லாடு கிடாயெல்லாம் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். உங்களுக்கு என்ன ரேட்டில் வேணும், கறி என்ன இதில் வேணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த ஆடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடு வந்து பார்த்திங்கன்னா 9500 சொல்லியிருந்தார். ஆட்டு வியாபாரி வந்து பார்த்திங்கன்னா 9500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எல்லாம் 2 பல்லு ஆடுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஒரு 3 ஆடு 3 மாதம் செனைங்கிற மாதிரி சொன்னார். மீதியெல்லாம் செனை இல்லை.
வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கு ஆகும், கறி கடைக்கு ஆகும். இதில் இருக்கிற ஆடு ஒரு ஆட்டோட விலை பார்த்தீங்கன்னா 9500 ரூவா சொல்லியிருந்தாருங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கு ஆகாது. வளர்ப்புக்கும் பட்டு வளர்ப்புக்கு வச்சுக்கலாம் வேணால், இது கறி ஆடு தாங்கிற மாதிரி சொன்னார். எது ஆடுமே வந்து பார்த்திங்கன்னா செனை இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லு 2 பல்லு ஆடுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஒரு ஆடு கூட செனை இல்லை, இல்லை கொண்டு போய் வளர்த்துக்கு வளர்த்துனாலும் வளர்த்தலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கறி தான் இது மாதிரி ஆடெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருந்தார். இது மாதிரி கறி ஆடு வேணும்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. 9500 ரூவா சொல்லி பார்த்தீங்கன்னா 8500, 7700, 8000 இது மாதிரிக்கு முடிஞ்சுது. ஆட்டோட கறி சைஸை பொறுத்து ஒரு 10 கிலோ 5 கிலோ கறி வருங்கிற மாதிரி இருந்தால் என்ன ரேட்டோ அது மாதிரி வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி வேணுங்கிற இந்த கடாய் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாட்டு கடாய்ங்க. ஜோடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு 25 ரூபா சொல்லியிருந்தார். அது ஒரு வியாபாரி வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபா சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி வெள்ளாட்டு கடாய் வேணும்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு காலையில் நேரமாக வந்தால் நல்ல தரமான கடாயெல்லாம் பார்த்து எடுத்து.
ஒரு குட்டி என்ன சொல்லி பண்ணுமில்ல. எப்படி கொடுக்கலாம் பாரு.